அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. ராகுல் காந்தி, லாலு யாதவ் போட்டியிடுவதை தடுக்க முடியாது, உச்ச நீதிமன்றம். ஒரு தேர்தலில் அரசியல் கட்சி தலைவரின் பெயரில் இருப்பதாலேயே ஒருவரை போட்டியிடக்கூடாது என சொல்ல முடியாது என்று உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தேர்தலில் முக்கிய கட்சி வேட்பாளர் பெயரிலேயே மற்ற சிலரும் போட்டியிடுவதை தடுக்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த உச்ச உச்சநீதிமன்றம் ஒருவர் ராகுல் காந்தி அல்லது லாலு பிரசாத் யாதவ் பெயரில் பிறந்திருக்கிறார் என்பதற்காகவே அவரை தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? இது ஒருவரின் உரிமையை பறிப்பதாகாதா? ஒருவேளை ஒரு பெற்றோர் மிகப்பெரிய அரசியல் தலைவரின் பெயரை தங்களது பிள்ளைகளுக்கு சூட்டியிருந்தால் அது அவர்களின் தேர்தலில் போட்டியிடும் உரிமைக்கு குறுக்கே வருமா என்று மனுதார் மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வி கே பிஜுவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. மேலும் உங்களுக்கு இந்த மனுவின் நிலை என்ன என்பது தெரிந்திருக்கும் என்று கூறிய நீதிபதிகள் மனுவை திரும்ப பெற்றுக்கொள்ள வழக்கறிஞருக்கு அனுமதி அளித்தார். இந்த மனுவில் வாக்காளர்களை குழப்புவதற்காகவே அரசியல் கட்சித் தலைவர் பெயரில் பல வேட்பாளர்கள் போட்டியிட்டு வாக்காளர்களை குழப்பி விடுவதால் வாக்குகள் சிதறுகின்றன. ஒவ்வொரு வாக்கும் ஒரு வேட்பாளரின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் சக்தி வாய்ந்தவை என்று குறிப்பிடப்பட்டிருந்தது.